யூடியூப் சேனல்லேருந்து அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் நம்ம postman exam and P A exam அந்த ரெண்டு எக்ஸாமுக்கான மேக்ஸ் அண்ட் ஆப்டிடியூடுக்கு வந்து தனி சீரீஸ் ஒன்று பார்த்துட்டு வரோம். தனி வீடியோ சீரீஸ். அந்த தனி வீடியோ சீரீஸில் வந்து மொத்தம் ஒரு எட்டு முக்கியமான டாபிக்ஸ் இருக்குது நம்ம சிலபஸ் ரீதியாக பார்க்குறப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு முக்கியமான டாபிக் என்ன, அந்த ஒரு ஒரு டாப்பிக்கையும் எடுத்து அதுக்கு ஒரு மூணு மூணு வீடியோவாக கொடுத்துட்டு வரோம். அந்த மூணு வீடியோவில் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அந்த பேசிக் அந்த டாப்பிக்கோட பேசிக்கான விஷயங்கள் என்னென்ன, அதுக்கு என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் வீடியோவாக கொடுத்துருப்போம். செகண்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம P A S A exam previous year கொஷின்ஸில் கேட்டதெல்லாம் வச்சு சால்வ் பண்ணி செகண்ட் வீடியோவாக கொடுத்துருப்போம். தென் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீடியோவாக என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா ப்ராக்டிஸ் செஷன் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் வீடியோவாக கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் நமக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய எட்டு டாப்பிக்கில் ஒரு ஒரு டாப்பிக்காக இது வரைக்கும் பார்த்துட்டு வந்தோம். அது லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Profit and Loss, லாபம் மட்டும் லாபம் மற்றும் நஷ்டம் அப்படின்ற டாபிக் எடுத்து அதில் ஃபர்ஸ்ட் வீடியோவா லாபம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, அதுக்கு என்னென்ன ஃபார்முலாஸ் வந்து நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் வீடியோவா பார்த்துருப்போம். Then second video வந்து அதில் உள்ள கொஷின்ஸ்லாம் சால்வ் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இதோட கண்டினியூஷன் தான் இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா தேர்ட் வீடியோ தேர்ட் வீடியோவை என்ன பண்ண போறோம் அப்படின்னா இன்னும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்ல கேட்ட கொஷின்ஸ் அண்ட் நிறைய மாடல் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம்னு சொல்லி இருக்கோம். சரியா? ஸோ நம்ம யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னால் அந்த ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நம்ம யூடியூப் சேனல்லையே நம்மளோட வீடியோ சீரீஸ்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோஸுமே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த தேர்ட் வீடியோவுக்கு வாங்க. ஒருவர் ஒரு மகிழுந்தை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கு வாங்கி பின்பு இருபத்தி ஐந்தாயிரம் பழுது செலவு செய்கிறார். அதாவது நான் வந்து கொஸ்டினை வந்து வரி வரியா நம்ம எழுதணும்னா லென்த்தியா போகும், ப்ளஸ் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ டைம் கன்சியூம் பண்றதை கம்மி பண்றதுக்காக ஷார்ட் ஹிண்டா கொடுக்குறேன் மட்டும். சரியா? ஒருவர் வந்து ஒரு மகிழுந்து வாங்குறாரு. மகிழுந்துனா என்ன? ஸோ நார்மலா ஒரு கார் அப்படித்தானே? ஸோ ஒரு கார் வாங்குறாரு. எவ்வளவுக்கு வாங்குறாருன்னா one lakh thirty five thousand, ஒரு முப்பத்தஞ்சு ஆயிரத்துக்கு ஒரு காரை வாங்குறாரு. அவர் வாங்கின கார் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து செலவு விற்குது. ஸோ செலவு பண்ணி என்ன செய்யறாருன்னா புதுப்பிக்கிறாரு. புதுப்பிச்சு அப்படி கார் போய்கிட்டே இருக்கு, ஓட்டுறாரு. அப்புறமா அந்த மகிழுந்த பத்து பர்சன்டேஜ் நஷ்டத்துல விற்கிறாரு. ஸோ நஷ்ட சதவீதம் கேட்டாங்க அப்படின்னா பத்து பர்சன்டேஜ்.
வித்தார்னா இந்த மகிழுந்தோட விற்ற விலை என்னவா இருக்கும்? ஸோ நீங்க வந்து விற்ற விலை நம்மகிட்ட கேட்டிருக்காங்க, நஷ்ட சதவீதம் என்னன்றது நமக்கு கொடுத்துட்டாங்க, வாங்கின விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், பழுது பார்க்க ஆன செலவு வந்து இருபத்தஞ்சாயிரம். இதுதான் கொஷினோட டீடைல் ஃபார்மேட். சரியா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு வாங்கினாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த இருபத்தஞ்சாயிரம் வந்து செலவு பண்ணிருக்காருல, செலவு பண்ணது என்னதுதான், அந்த வாங்கினது கூட தான் ஆட் ஆகும், அது வித்ததுல சொல்ல முடியாதுல்ல. ஸோ வித்ததுலயோ லாபத்திலேயோ நம்ம வந்து இருபத்தஞ்சாயிரத்தை கொண்டு வர முடியாது அப்படின்ற காரணத்தினால ஸோ இருபத்தஞ்சாயிரம் அவர் செலவு பண்ணதும் என்ன ஆகும்னா வாங்கிய விலை அப்படிங்கிறது கூட தான் ஆட் ஆகும். ஸோ வாங்கின விலை கூட தான் அந்த இருபத்தஞ்சாயிரத்தை என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ண போறோம். என்ன ஆட் பண்ண என்ன கிடைக்குதுன்னு சொல்லி செக் பண்ணலாம். So one lakh thirty five thousand first ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து கூட இந்த இருபத்தஞ்சாயிரத்தை ஆட் பண்ணாதான் நம்ம கிடைக்கிறது என்னதுன்னா மொத்த வாங்கிய விலைன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு அவன் வாங்கினாலும் அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் என்ன பண்றாங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்பெண்ட் பண்ணதையும் வாங்கின ரேட்டு கூட தான் சேர்க்கணும். ஸோ ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் இருபத்தஞ்சாயிரம் அப்படின்றப்ப இதுக்கு ஜீரோ ஜீரோ ஜீரோ, இதுக்கு ஜீரோ ஒன்று மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு. So one lakh sixty thousand அப்படின்றதான் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம வாங்கின ரேட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ வாங்கிய விலை நமக்கு தெரியும், விற்ற விலை நம்மகிட்ட கேட்டிருக்காங்க, நஷ்ட சதவீதம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம சுத்தி வளைச்சு கொண்டு வரதா இருந்தாலும் கொண்டு வரலாம். நம்ம நஷ்ட சதவீதம் இருந்து நஷ்டத்தை கண்டுபிடிச்சு நஷ்டத்தை வந்து இந்த மாதிரி வாங்கிய விலையிலிருந்து அந்த அதை கழிச்சு கொண்டு வந்து விற்ற விலையை கொண்டு வந்து அப்படியும் கொண்டு வரலாம். நம்ம அப்படிலாம் கொண்டு வராம டைரக்டா ஃபார்முலாவை அப்ளை பண்ணி நம்ம செய்யலாம். நம்ம இதுக்கு முன்னால ஃபார்முலாஸ் எல்லாம் எப்படி சார் ஷார்ட்டா கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். நம்ம லாபம் நஷ்டம் இந்த வீடியோ சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் வீடியோவா நம்ம கொடுத்துருக்கோம் என்னன்னா பேசிக்கான ஃபார்முலாஸ் என்னென்ன, Profit and Loss, லாபம் நஷ்டத்துல லாபம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, லாப சதவீதம்னா என்ன, நஷ்ட சதவீதம்னா என்ன, நஷ்ட சதவீதம் கொடுத்து விற்ற விலை வாங்கிய விலை கேட்டா எப்படி செய்யணும், லாப சதவீதம் கொடுத்து விற்ற விலை வாங்கிய விலை கேட்டா எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் கம்பைல் பண்ணி ஒரு கிளியர் கட் வீடியோ ஒன்று ஃபர்ஸ்ட் வீடியோவா நம்ம கொடுத்துருப்போம். அந்த வீடியோல இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சு அதை தெளிவாக படிச்சிருந்தாலே இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறது வாங்கின விலை ஃபார்முலா நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்போம். விற்ற விலை ஈக்குவல் டு ஹண்ட்ரட் மைனஸ் நஷ்ட சதவீதம், நஷ்டம் பர்சன்டேஜ் போடுறாங்க, நஷ்ட சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு வாங்கிய விலை வாவி. இதான் நம்ம ஃபார்முலா பார்த்துருக்கோம். ஒருவேளை நீங்க ஃபார்முலா முன்னாடி பார்க்கலன்னா அந்த பழைய வீடியோல போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். சரியா? விற்ற விலை ஈக்குவல் டு ஹண்ட்ரட் மைனஸ் நஷ்டம் பர்சன்டேஜ் பை நூறு இன்ட்டு வாங்கிய விலை. ஸோ இதே ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம செஞ்சோம்னா டேரக்டாக நமக்கு ஆன்சர் கிடைக்க போகுது. ஸோ நம்ம என்ன செய்ய போறோம், நூறு மைனஸ் நஷ்டம் பர்சன்டேஜ் எவ்வளவு, பத்து பை நூறு இன்ட்டு வாங்கிய விலை எவ்வளவு, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஸோ என்ன செய்ய ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் கரெக்ட். ஸோ நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன செய்ய போறோம் அப்படின்னா அந்த நூறு மைனஸ் பத்து அப்படின்றது. ஸோ ஃபார்முலாவில் வந்து இந்த மாதிரி நூறு மைனஸ் பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லி நமக்கு கிடைக்குது. ஸோ நூறுலேருந்து பத்தை கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூறு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ தொண்ணூறு பை இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஸோ கேன்சல் பண்ணால் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். பதினாறு இன்ட்டு ஒன்பது பெருக்கி இந்த மூணு ஜீரோ பின்னாடி சேர்த்தாலே போதும். பதினாறு இன்ட்டு ஒன்பது பெருக்கணும்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடைக்கும். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கூட மூணு ஜீரோ சேர்க்க போறீங்க. நூற்றி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் அப்படின்றது என்ன கேட்டால் விற்ற விலை. ஸோ வாங்கின விலை ஒன்று முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சு அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வாங்கின விலைன்னு பார்க்குறப்ப ஒன்று அறுபது. தென் விற்கிற விலைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு இந்த லாப நட்ட கணக்கை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபார்முலாவை தெளிவாக படிக்கிறது பெட்டர். ஏன்னா ஒரு நாலஞ்சு ஃபார்முலாஸ் தான் இருக்கும். அந்த நாலஞ்சு ஃபார்முலாஸை நீங்கள் டிட்டோவாக அப்படி படிச்சிட்டீங்க, திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக அதே சம்ஸ் செய்ய செய்யவே நமக்கு ஸ்ட்ராங்காக மனப்பாடம் ஆயிரும். ஸோ படிச்சிட்டோம் அப்படின்னாலே பின்னால் நமக்கு வந்து நம்ம அது எந்த விதமான கணக்குகள் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலோ, இல்லை நம்பர்ஸ் மாற்றி கேட்டாலோ, பாயிண்ட் வச்சு கேட்டாலோ, நம்ம அதுக்குன்னு உட்காந்து நம்ம ரெகுலர் மெத்தடில் செய்கிற மாதிரி செஞ்சு டைம் இழுக்கிறத விட டைம் சேவ் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபார்முலாஸ். ஸோ பேசிக் ஃபார்முலாஸ் நல்லா படிச்சுட்டு இந்த மாதிரி கணக்கில் வரும்போது செய்யுங்க. ஓகேவா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் ப்ராப்ளம்குள்ளே போகலாம். அடுத்த ப்ராப்ளம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எடுத்ததுமே என்ன, விற்ற சதவீதம் கொடுத்துட்டாங்க. பதிமூணு சாரி லாப சதவீதம் கொடுத்துட்டாங்க. ஒருவர் தன்னிடம் உள்ள பொருளை வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா பதிமூணு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் லாப சதவீதத்தில் விற்கிறார். ஸோ பதிமூணு பர்சன்டேஜ் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா லாப சதவீதம். ஒருவர் தன்னிடம் உள்ள பொருட்களை இந்த மாதிரி பதிமூணு பர்சன்டேஜ் லாபத்தில் விற்கிறார். அவரோட மாதாந்திர விற்பனை தொகை, அவரோட விற்பனை தொகை எவ்வளவுனா, அதாவது விற்ற விலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். விற்ற விலை எவ்வளவுனா ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம். ஸோ ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் அப்படின்றது என்னன்னா விற்ற விலை. லாப சதவீதம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ். நம்மகிட்ட கேட்டிருக்கிறது என்னன்னா அவரோட லாபம் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ லாபம் எவ்வளவு? ஸோ நம்ம லாபம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கிய விலை கண்டுபிடிச்சாதான் லாபம் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா வாங்கிய விலை கண்டுபிடிச்சிட்டோம்னா விற்ற விலை விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை அப்படின்றப்பவே லாபம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இங்கே கிடைச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட டார்கெட் என்னன்னா வாங்கிய விலை கண்டுபிடிக்கிறது தான். ஸோ வாங்கிய விலை கண்டுபிடிப்போம். ஸோ வாங்கிய விலை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து ஃபார்முலா சொன்னதுதான். இப்போ நம்ம எப்படி விற்ற விலை கண்டுபிடிச்சோம் ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி, அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி. ஸோ அதே மாதிரி வாங்கிய விலை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஆல்ரெடி அதே மாதிரி செட் ஆஃப் ஃபார்முலாஸ் வந்து நம்ம எழுதியிருக்கோம். ஸோ அதில் போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வாங்கிய விலை ஈக்குவல் டு வாங்கிய விலை வாங்கிய விலை ஈக்குவல் டு நூறு பை நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இப்போ விற்ற விலை கொடுத்து வாங்கிய விலை கேட்டாலோ, வாங்கிய விலை கொடுத்து விற்ற விலை கேட்டாலோ சம் ப்ராப் சம் ஃபார்முலாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி தான் அதை செய்ய போகிறோம். ஸோ இப்போ நமக்கு வந்து வாங்கிய விலை நமக்கு தெரிஞ்சாதான் லாபம் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா லாபம் கண்டுபிடிக்கிறதுக்கு விற்ற விலை நமக்கு தெரியுது, வாங்கிய விலை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை போட்டாலே டேரக்டா நமக்கு லாபம் எவ்வளவுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த காரணத்தினாலதான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வாங்கிய விலை கண்டுபிடிக்கிறோம். இப்போ நம்ம நூறு பை நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. பெருக்கல் விற்ற விலை எவ்வளவுன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். ஸோ இப்போ டேரக்டா என்ன பண்ண போறோம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணி கொண்டு வந்தாலே ஆன்சர் கிடைச்சிட போகுது. ஸோ நூறு பை நூத்தி பதிமூணுன்னு சொல்லி மாறிடும் இந்த இடத்துல, அப்படிதானே? ஸோ நூறு பை நூத்தி பதிமூணு பெருக்கல் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதை கேன்சல் பண்ணணும். ஸோ கேன்சல் பண்ணால் லாஸ்ட் நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எழுபதுனாயிரம் சாரி ஏழு லட்சம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இது எப்படி சார் கேன்சல் பண்ணுறது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வாய்ப்பாட ஒரு ஒரு வாய்ப்பாடாக கேன்சல் பண்ணி பாருங்க. ஸோ இங்கே ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகாது. ஸோ நூற்றி பதிமூணு இந்த பக்கம் வந்து எழுநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஸோ பதிமூணாவது வாய்ப்பாட்டில் வருதா இல்லாட்டி வேற எது ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் வருதா? ஸோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபைனலைஸ் பண்ணி கேன்சல் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ நமக்கு அது நீங்கள் அடி கொடுக்கறது நீங்கள் அடி கொடுங்க, டைம் லென்த்தியாக போகும். ஸோ நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து என்ன வரும்னா ஏழு லட்சம் அப்படின்றது கிடைக்குது. ஸோ இந்த ஏழு லட்சம் அப்படின்றத நமக்கு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கான வாங்கிய விலை. வாங்கிய விலைக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அடக்க விலை அல்லது வாங்கிய விலை எதுவாக இருந்தாலும் இந்த ஏழு லட்சம் தான். ஸோ இந்த ஏழு லட்சம்ன்றது நம்மகிட்ட இருக்கு. வாங்கின விலை. நம்ம வித்த விலை எவ்வளவு? ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம். இதுலயே நமக்கு தெரிஞ்சிடும் அப்படித்தானே? ஒரு பொருளை ஏழு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்துக்கு வித்தோம்னா நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்? அஃப்கோர்ஸ் தொண்ணூத்தி ஓராயிரம் தான். ஸோ அதுதான் அது என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா லாபம் ஈக்குவல் டு ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் மைனஸ் இந்த ஏழு லட்சம். மைனஸ் பண்ணால் லாஸ்ட் கிடைக்கிறது தொண்ணூத்தி ஓராயிரம். ஸோ தொண்ணூத்தி ஓராயிரம் அப்படின்றத நமக்கு என்ன கேட்டீங்க அப்படின்னா லாபம் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். செந்தில் என்பவர் மூவாயிரம் முப்பதாயிரத்துக்கு ஒரு பொருளை வாங்கி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து செலவு பண்றாராம். மேலும் போக்குவரத்து செலவு வேற தனியா ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆயிருக்கு. இறுதியா பதினோரு பர்சன்டேஜ் லாபத்துல வித்திருந்தாருன்னா அவர் எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருப்பாரு? ஸோ நமக்கு வேற ஒண்ணும் இல்ல, ஒரு பொருளை வாங்க போறாரு, வாங்குறப்ப முப்பதாயிரம் கொடுத்து வாங்கியிருந்தாரு. அதை புதுப்பிக்கிறதுக்கு சம் அமௌண்ட் செலவு பண்றாரு, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றாரு. அது போக டிரான்ஸ்போர்ட் செலவு, அதை வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆயிருக்கு. ஸோ இப்போ அவர் வாங்கினது, அவர் புதுப்பிச்சது, அதை கொண்டு வந்தது எல்லாம் சேர்த்து தான் நம்ம வாங்கின விலை அப்படின்ற ஒரு கண்டென்ட்குள்ளே கொண்டு வருவோம். சரியா? ஸோ நம்ம எழுதுவோம்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இது வாங்கின விலை. வாவி வந்து முப்பதாயிரம். சரியா? அப்புறமா புதுப்பித்தது புதுப்பித்தது எவ்வளவுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு. தென் அதுக்கப்புறம் என்ன போக்குவரத்து செலவு அது எவ்வளவுன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு. இந்த எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணாதான் மொத்த வாங்கிய விலை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வாங்கின விலை அப்படின்னு வாங்கின விலையை மட்டும் மைண்ட்ல வைக்கக்கூடாது. வாங்கின விலை கூட சம் அமௌண்ட்டை வந்து நம்ம செலவு பண்ணோம், அது புதுப்பிக்கிறதுக்காகவோ போக்குவரத்துக்காகவோ இல்லாட்டி அதை வேற ஏதோ ஒரு ரீமாடல் பண்றதுக்கோ இல்லாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி நம்ம செலவு பண்ணாலும் வாங்கின விலையில தான் ஆட் பண்ணணும் அப்படின்றத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது இதுக்கு மட்டும் இல்லை, பின்னாடி வர எல்லா கணக்குமே கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த முப்பதாயிரத்துக்கு கூட இந்த நாலாயிரத்தி ஐநூறு இந்த ஆயிரத்தி இரநூறு எல்லாத்தையும் மொத்தமா கூட்டினோம்னா லாஸ்ட் என்ன கிடைக்குன்னு சொல்லி பாருங்க. ஸோ ஜீரோக்கு ஜீரோ, ஸோ இங்கே ஒரு ஜீரோக்கு ஜீரோ, இது ஆட் பண்ண ஏழு, இது அஞ்சுக்கு அஞ்சு, இங்கே ஒன்று பண்ண ரெண்டு ஒன்று மூணு. ஸோ முப்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூறுபா அப்படின்றது என்ன கிடைக்கும் அப்படின்னா மொத்த மதிப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்றது தான் ஒரிஜினல் வாவி, நமக்கு தேவையான வாங்கிய விலை அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு வாங்கிய விலை நமக்கு தெரியும், பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் கணக்குல கொடுத்திருக்காங்க அப்படின்னா பதினோரு பர்சன்டேஜ் லாபத்துக்கு வந்து இந்த பொருளை விற்கிறாரா, அப்புறமா வித்துட்டாருன்னா அவரோட விற்ற விலை என்ன அப்படின்றதுதான் கொஸ்டின். ஸோ லாப சதவீதம் நம்மகிட்ட கொடுத்து வாங்கிய விலை கொடுத்து விற்ற விலை கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி அதே நோட்ஸ்லேயே எழுதியிருக்கோம். விற்ற விலை ஈக்குவல் டு என்ன இருக்கும்னா நூறு பிளஸ் லாப சதவீதம், லாபம் percentage divided by hundred into வாங்கிய விலை வாவி, இல்லாட்டி மொத்த மதிப்புன்னு சொல்லலாம். மொத்த மதிப்புன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், வாங்கிய விலைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். ஏன்னா வாங்கிய விலைன்னா வாங்கிய விலை மட்டும்தானே சார், நீங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சிட்டீங்களா அப்படின்னா மொத்த மதிப்புன்னு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரிஜினல் வாங்கிய விலைன்னு எடுத்துக்கோங்க. எதுவும் நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா அதை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டும் வாங்கிய விலை கூட தான் ஆட் ஆகும். ஸோ இப்போ நமக்கு தேவை வந்து விற்ற விலை. ஸோ விற்ற விலை ஈக்குவல் டு நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் ஒரு பதினொன்று பை நூறு இன்ட்டு வாங்கிய விலை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூறு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் பண்ணா ஆன்சர் கிடைச்சிட போகுது. ஜீரோக்கு ஜீரோ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினொன்று பெருக்கல் மூணு அஞ்சு ஏழு. ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை இந்த பதினொன்று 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 பெருக்கணும்னா ஒன்று ஒன்று நாலு பெருக்கணும் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் தான் கடைசி வாங்கிய விலை. எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இதுதான் என்ன கேட்டீங்க அப்படின்னா வாங்கிய விலை. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா நமக்கு வந்து டைரக்டா இந்த மாதிரி இதுதான் வாங்கின விலை, இதுதான் விற்ற விலை, இதுதான் லாப பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுன்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்காம சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரியும் கூட இவ்வளோ இவ்வளோ பணம் வாங்கினாலும் கூட எக்ஸ்ட்ரா இவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவ்வளோ டிரான்ஸ்போர்ட் செலவு ஆகுது அப்படிலாம் சொல்லி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் கொடுப்பாங்க. எப்படி கொடுத்தாலும் நம்ம சம் அமௌண்ட் செலவு பண்ணாலே அது என்ன ஆயிருக்கும்னா வாங்கிய விலையா வந்துடும் அப்படின்றத மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் இந்த கணக்குல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரி, நெக்ஸ்ட் ப்ராப்ளம் போகலாம்.
இவ்வளோ தூரம் ட்விஸ்ட் பண்ணி தான் சார் கொஸ்டினை கேட்பானா, வரி வரி வரியாக கொடுத்து தான் கேட்பானா அப்படின்னு கேட்டால் சில நேரங்களில் சிம்பிளாக உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டினை பாருங்க. ஒரு வியாபாரி, ஒரு மெர்ச்சன்ட் ஒருத்தர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அதாவது ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஒரு டேபிள் வாங்குறாரு. வாங்கி அதை லாபம் பர்சன்டேஜ் எவ்வளோனா பத்து பர்சன்டேஜ் லாபத்துக்கு விற்கிறாரு. பத்து பர்சன்டேஜ் லாபத்துக்கு வித்தாருன்னா அடக்க விலையை காண்க. அடக்க விலைன்னா என்னது? வாங்கிய விலை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காரு. சாரி, ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுங்கிறது விற்ற விலை. பத்து பர்சன்டேஜ் லாபத்துல ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு டேபிளை விற்கிறாரு. அவர் வாங்கின விலை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாம தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வியாபாரி ஒரு கடைக்கு போறாரு, போய் ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்து ஒரு டேபிளை வாங்கிட்டாரு. வாங்கி கொஞ்ச நாள் கழிச்சு பத்து பர்சன்டேஜ் லாபம் வச்சு ஆயிரத்தி முந்நூத்தி இருபது ரூபாய்க்கு அவர் விற்கிறாரு. அப்படி வித்தாருன்னா அவர் எவ்வளவுக்கு அப்ப வாங்கியிருப்பாரு? இதுதான் கொஸ்டின். சரியா? சோ நம்மகிட்ட வாங்கின விஷயங்களை பத்தி எதுவுமே கொடுக்கல, விற்கிற விஷயத்தை பத்தி கொடுத்துருக்காங்க. பிளஸ் எவ்வளவு பர்சன்டேஜ் லாபத்துல வித்திருக்காங்கன்ற விஷயத்தையும் நம்ம கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட கேட்டிருக்கிறது தான் என்னன்னு கேட்டீங்கன்னா வாங்கிய விலை. இதை வாங்கிய விலைன்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. அடக்க விலைன்னு சொல்லலாம். ஸோ அந்த அடக்க விலை அல்லது வாங்கிய விலை தான் நம்மகிட்ட கேட்டிருக்க கொஸ்டின். ஸோ கொடுத்துருக்க டேட்டா என்னன்னா விற்ற விலை கொடுத்துருக்காங்க, லாபம் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடக்க விலை வாங்கிய விலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன என்னன்னா நூறு பை நூறு பிளஸ் பெருக்கல் விற்ற விலை. இதுதான் ஃபார்முலா. நூறு பை நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. இது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தானே, அதே ஃபார்முலா தான், அதே மாதிரி விஷயம் தான். ஸோ அங்கே வாங்கிய விலை வாங்கிய விலை இவ்வளவு நேரம் செஞ்சதுக்கு பதிலாக இப்போ விற்ற விலைன்னு சாரி அடக்க விலைன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி சேம் விஷயம் தான், அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே அப்படியே அப்ளை பண்ணோம்னா நூறு பை நூறு பிளஸ் பத்து பர்சன்டேஜ் இன்ட்டு என்ன செய்யணும்னா பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னா பை நூறுன்னு போட்டக்கூடாது. நம்ம எப்போதுமே பர்சன்டேஜை பார்க்குற இடத்துல ஃபுல்லாக பை நூறு பை நூறு போட்டு படிச்சிருப்போம். ஸோ நீங்கள் அந்த வகையில வந்து இதுக்கு பை நூறு போட்டீங்கன்னா அங்கேயே கேன்சல் ஆயிரும் ஜீரோ. ஸோ அப்படி போட்டுறக்கூடாது. நம்ம ஜஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா லாபம் பர்சன்டேஜ் அப்படின்ற இடத்துல லாபம் பர்சன்டேஜ் மட்டும் போடுங்க. அநேகமா இந்த இடத்துல கூட நீங்க இந்த பர்சன்டேஜ் அப்படின்றத மென்ஷன் பண்ணாம இருக்கிறது கூட பெட்டர் தான். சொல்றோம்னா பர்சன்டேஜ்ங்கிறது வேண்டாம், லாபம் பர்சன்டேஜுக்கு பதிலாக டோட்டலா இந்த லாபம் பர்சன்டேஜோட வேல்யூ பத்துன்றதை மென்ஷன் பண்றோம் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபார்முலாஸ்ல. ஏன்னா நம்ம சதவீதம் படிக்கிறப்ப ஃபுல்லா பர்சன்டேஜ்ன்றது எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் பை நூறுன்னு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அறுபது பர்சன்டேஜ் வர இடத்துல எல்லாம் அறுபது பை நூறு போடுவோம், முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்தா முப்பத்தஞ்சு பை நூறு போடுவோம். அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிருப்போம். நமக்கு இங்க அது தேவையில்லை. ஃபார்முலால லாபம் பர்சன்டேஜ் டோட்டல் வேல்யூ தான் கேட்டிருக்காங்க, அது நம்ம பத்து சொல்லி போடணும். இப்படி போட்டாதான் ஆன்சர் கரெக்டா வரும் நமக்கு. ஓகேவா? ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம செஞ்சோம்னா மேலே என்ன வரும்ட்டா ஹண்ட்ரட் தான் இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் அப்படியே இருக்கும். ஈக்குவல் டு பை நூறு ப்ளஸ் பத்து அப்படின்றப்ப நூற்றி பத்து அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே பதினொன்று, இங்கே நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று, இங்கே பதினொன்று, மிச்சம் ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபது அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா பத்து பெருக்கல் நூற்றி இருபது அப்படின்றப்போ பத்து நூற்றி இருபதால பெருக்கணும்னா ஆயிரத்தி இரநூறு கிடைக்கும். இந்த ஆயிரத்தி இரநூறு அப்படின்றது தான் என்னன்னா நமக்கு தேவையான வாங்கிய விலைன்னு சொல்லலாம், இல்லாட்டி அடக்க விலைன்னு சொல்லலாம். ஸோ அடக்க விலைனாலும் வாங்கிய விலைனாலும் ஒன்று தான், அதுதான் இந்த ஆயிரத்தி இரநூறு. ஸோ நீங்கள் மைண்டில் தெளிவாக ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு லாபம் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா நஷ்டம் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா, எதை கொடுத்துருக்காங்க, எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ அது அதில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதுக்கான வேல்யூஸ் மட்டும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். சப்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறமா கிடைக்கிற ஆன்சரை நம்ம அதுக்கு லாபம் கேட்டிருக்காங்களா நஷ்டம் கேட்டிருக்காங்களான்னு பார்க்கணும், இல்லை வாங்கிய விலை விற்ற விலை கேட்டாங்களான்னு பார்க்கணும். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, லாபம் நஷ்டம் கொடுத்து வாங்கிய விலை கேட்பாங்க, அப்படின்னா கழிச்சு கொண்டு வர மாதிரி இருக்கும், இதுக்கு முந்தின கணக்கு மாதிரி. அப்படி இல்லை டேரெக்டாக நமக்கு விற்ற விலையோ வாங்கிய விலையோ தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த அப்ளை பண்ண மாதிரி போட்டுருங்க. ஆனால் சம்டைம் வாங்கிய விலையை மட்டும் என்ன செய்வாங்கன்னா அடக்க விலை அப்படின்ற பேர்ல மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. அடக்க விலைனாலும் வாங்கிய விலை தான் அப்படின்றத மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ ஓவராலாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபார்முலாஸ் வைஸ் பார்க்குறப்போ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு பார்த்தாலும் சரி, பழைய வீடியோவில் ஃபர்ஸ்ட் பிகினிங் வீடியோ பார்க்குறப்பவும் சரி, லாபம்கான ஃபார்முலா லாபம்கான ஃபார்முலா என்ன, ஒரு நிமிஷம் சாரி, ம் லாபம்கான ஃபார்முலா என்ன, நஷ்டம்கான ஃபார்முலா என்ன, லாபம் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன, நஷ்டம் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன, அதே மாதிரி லாபம் பர்சன்டேஜை கொடுத்து வாங்கின விலையோ அடக்க விலைன்னு சொல்லலாம்ல, அதை அந்த அடக்க விலையோ இல்லாட்டி விற்ற விலையோ கேட்டால் அதை எப்படி கண்டுபிடிக்கணும், தென் நஷ்டம் பர்சன்டேஜ் கொடுத்து அதில் வாங்கின விலையோ விற்ற விலையோ அடக்க விலையோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ இது கேட்டால் எப்படி செய்யணும். ஸோ இந்த மாதிரி சிக்ஸ்த் டைப்பான ஃபார்முலாஸ் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் தரவு பண்ணிக்கோங்க. இந்த ஆறு ஃபார்முலா, தென் இந்த குறித்த விலை தள்ளுபடி வச்சு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இதுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபார்முலாஸ் மட்டும் கொஞ்சம் கிளியர் கட்டாக தெளிவாக படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் இந்த ரெண்டு மூணு வீடியோஸை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கொஷின்ஸ் செஞ்சாலே ஓரளவு ஆன்சர் கிடைக்கும். டவுட்ஸ் அதேமாரி எதுவும் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீடியோ சீரியஸில் கண்டினியூவாக கமெண்ட்டில் சொல்லலாம். சரியா? சரி, நல்லபடியாக வீடியோ சீரிஸை பயன்படுத்துங்க. Thanks.